إن الحمد لله நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறோம் என்ற பெயரிலே அறியாமையினால் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பல மார்க்கத்திற்கு முரணான பிதத்துகளிலே ஈடுபட்டு சிறுக்கான காரியங்களில் ஈடுபட்டு தன்னை நரகத்தை நோக்கி அழைத்து தன்னுடைய பயணத்தை நரகத்தை நோக்கி அமைத்துக் கொண்டிருக்கிறார் என்ற செய்தியை பார்த்த அதே நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதருடைய நேசத்தை பெறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இது நான் நேசத்தை பெற்றுத்தராது, இது ஒரு புறம் இருக்கட்டும். நேசத்தை பெறுவதற்கு நாம் என்ன நேசத்தை பெறணுமே, பெற வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு குர்ஆன்ல சொல்றானே, அந்த நேசத்தை நோக்கி நம்முடைய பயணம் அமையவில்லை என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அதா வரும் என்று சொல்கிறானே, அப்ப அல்லாஹ்வுடைய தூதரை நம்ம நேசிக்கணும் இல்லையா? அந்த நேசம் எப்படி அமைய வேண்டும் என்பதை நமக்கு திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹிப்புக்கும் அல்லாஹ் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள்மறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். குல் இன் குன்தும் துஹிப்பூன, அல்லாஹ்வுடைய தூதருடைய நேசம் இருக்கட்டும், அல்லாஹ்வுடைய நேசமே உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி, என்னை பின் அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் சொல்றான், நபியை மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க, அல்லாஹ்வுடைய நேசம் உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், யுஹிப்புக்கும் அல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், வ யக்ஃபிர் லக்கும் துனுபக்கும், உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய தூதருக்கு சொல்கிறான். அல்லாஹ்வுடைய நேசம் நமக்கு கிடைக்கும், அல்லாஹ்வுடைய தூதருடைய நேசம் நமக்கு கிடைக்கணும்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதரை நாம் பின்பற்ற வேண்டும். எதெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்மாதிரி நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்றானே, லக்கது கான லக்கும் ஃபீ உஸ்வத்துன் லக்கது கான லக்கும் உஸ்வத்துன் ஹஸனா லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமில் ஆஹிர் வ தக்கரல்லாஹு கதீரா. அல்லாஹ்வை மறுமையும் நம்பி அதிகம் அதிகமானை திக்ரு செய்யக்கூடிய மக்களுக்கு இந்த தூதரிடம் அழகிய முன்மாதிரி இருக்கு என்று சொல்கிறான். நம்முடைய வாழ்க்கையுடைய அனைத்து துறையும், நம்முடைய குடும்பமாக இருக்கட்டும், மனைவி மக்களுடன் நாம் நடந்து கொள்கின்ற விதமாக இருக்கட்டும், அண்டை வீட்டாருடன் நாம் நடந்து கொள்கின்ற விதமாக இருக்கட்டும், நம்முடைய வியாபாரமாக இருக்கட்டும், நம்முடைய அரசியல் பயணமாக இருக்கட்டும், அனைத்திலுமே அல்லாஹ்வுடைய தூதரை அழகிய முன்மாதிரியாக நாம் எடுத்துக்கொண்டோம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நமக்கு திருமறை குர்ஆன் சொல்கிறது. அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்கள், மறுமையை நம்பக்கூடியவர்கள், அதிகம் அதிகம் அல்லாஹ்வை நினைவு கூறிய கூறக்கூடியவர்களுக்கு இந்த தூதரிடம் அழகிய முன்மாதிரி எடுத்துக்கணும். அல்லாஹ்வுடைய தூதருடைய நேசம் நமக்கு வேணும்னு சொன்னா இப்படி நம்ம நேசிக்கணும். அல்லாஹ்வுடைய தூதருடைய நேசத்தை அந்த நபித்தோழருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். குபைப் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாற்று சுருக்கமாக சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். தூக்கு மேடையில் நிறுத்தப்படுகிறார். நிறுத்தப்படுகின்ற பொழுது அந்த மக்கள் உன்னை இந்த தூக்கு மேடையிலிருந்து நான் விடுவிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு கோரிக்கை. என்ன கோரிக்கை?
ஒரே வார்த்தை நீ சொல்லணும், அவ்வளவுதான், செஞ்சுலாம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தூக்கு மேடையில் உனக்கு பதிலாக முகமது நிற்கிறார் என்று சொன்னால் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் சொன்னா போதும். முகமதை கொண்டு வந்தவர் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தினுடைய தலைவர், அவரு அவரை கொண்டு வந்து நிறுத்த முடியாதாங்க, அவனுக்கு தெரியும். இருந்தாலும் அந்த முகம்மதை நேசிக்கக்கூடிய அந்த மனிதனுடைய அந்த தோழருடைய வாயிலிருந்து முகம்மதை நேசிக்கவில்லை என்ற ஒரு செய்தியை வர வைப்பதற்காக அவன் எடுக்கக்கூடிய முயற்சி. இந்த தூக்கு மேடையில் எனக்கு பதிலாக முகமது இருந்தார் என்று சொன்னால் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று மாத்திரம் நீ சொல், நான் விட்டு விடுகிறேன் என்பது அவருடைய செய்தி. முகமது கொண்டு தூக்கு மேடையில் நிறுத்துறதா? அவருடைய காலிலே ஒரு முள் தைப்பதை கூட நான் விரும்பவில்லை, போடுறா என்ன தூக்கல என்று சொன்ன அந்த நபித்தோழர்களுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு முன்னால் இருந்து கொண்டிருக்கிறது. நாம் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறோம் என்று சொன்னால் தவறான நேசத்துக்கு ஓரம் வைங்க, சரியான நேசம் இருக்குல்ல, அல்லாஹ்வுடைய தூதரை நாம் பின்பற்ற வேண்டும். அவை எவற்றையெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் இது அல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய நேசத்திற்குரியது, இந்த பண்புகள் உங்களுக்கு நான் அல்லாஹ் உங்களுக்கு நான் காட்டி தர்றேன், இதை விட்டு உங்களை தடுக்கிறேன் என்று எவற்றையெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களோ, எவற்றையெல்லாம் காட்டி தந்தார்களோ அவை அனைத்தையுமே பின்பற்றுகின்ற நன்மக்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நல்ல ஒழுக்கத்தின் மீது நல்ல பண்புகள் மீது இருந்தார்கள். நாமும் நம்மை நல்ல பண்புகளுக்கு உரியவர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக இருந்தார்கள். நாம் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதிகமாக வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தார்கள். நாம் அதிகமாக வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இப்படி நாம் எப்பொழுது நம்மை ஆக்கிக் கொள்கிறோமோ, அதிக வணக்க வழிபாடுகள், பாவத்திலிருந்து விலகி இருத்தல், இதில் நம்ம எப்ப அதிகமான ஈடுபாடுகளை காட்டுகிறோமோ அப்பொழுது நாம் அல்லாஹ்வுடைய தூதரை உண்மையிலேயே நேசிக்கக்கூடியவர்களாக நாம் ஆவோம். அப்படிப்பட்ட நல்ல மனிதர்களாக, நல்ல மக்களாக, அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கக்கூடிய மக்களாக, அதன் மூலம் நம்முடைய ஈமானை வலுப்படுத்துகின்ற மக்களாக ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.